சென்னை புளியந்தோப்பில் மதுபோதையில் நண்பரை கத்தியால் கழுத்தில் குத்திய சம்பவத்தில் ஆறு பேர் கைது செய்யப்பட்டனர். புளியந்தோப்பு ஆடுதொட்டி பகுதியில் ஆபாவாணன் என்பவர் தனது நண்பர்களான ஜோதி ரஞ்சன், ராகுல் உள்ளிட்டோருடன் மது அருந்தியுள்ளார். அப்போது ஏற்பட்ட வாய் தகராறில் ஜோதி ரஞ்சன் தான் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் ஆபாவாணனின் கழுத்தில் சரமாரியாக குத்திவிட்டு உடன் இருந்தவர்களுடன் தப்பி ஓடியுள்ளார். இதில் ஆபாவாணன் தற்போது மருத்துவமனையில் சிகிச்சையில் உள்ளார். இதனிடையே தப்பியோடிய ஜோதி ரஞ்சன் உட்பட ஆறு பேரையும் போலீசார் கைது செய்தனர். அப்போது தப்பி ஓட முயன்று கீழே விழுந்த ஜோதி ரஞ்சன், ராகுல் ஆகிய இரண்டு பேருக்கும் கைகளில் எலும்பு முறிவு ஏற்பட்டு மாவு கட்டு போடப்பட்டது. இதையடுத்து ஆறு பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் சிறையில் அடைத்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே ஆய்வின் போது விதிகளை பின்பற்றாத பதினெட்டு தனியார் பள்ளி வாகனங்களுக்கான தகுதிச் சான்று ரத்து செய்யப்பட்டது. பல்வேறு பகுதிகளில் உள்ள பள்ளி வாகனங்களை ஆய்வு செய்த வட்டார போக்குவரத்து
என்னோட பிசினஸுக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்திருக்கு பாரு. ஏய், உடனே ஜிஎஸ்டி எக்ஸ்பர்ட் பேசு. உடனேயா? உடனே எப்படி கிடைக்கும்? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
அதிகாரிகள் அதிக மாணவர்களை ஏற்றிச் செல்லும் பள்ளி வாகனங்களின் தகுதிச் சான்று ரத்து செய்யப்படும் என எச்சரிக்கை விடுத்தனர். இதையடுத்து தீ விபத்தில் இருந்து தப்பிப்பது குறித்து தீயணைப்புத் துறையினர் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் இந்த ஆண்டு கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி வருகிற இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதற்காக ஏற்காடு அண்ணா பூங்காவில் இரண்டு லட்சம் மலர்கள் இரண்டாயிரத்து ஐநூறு தொட்டிகளில் வளர்க்கப்பட்டு தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. தற்போது பூங்கா பணியாளர்கள் மலர் தொட்டிகளை கண்காட்சி திடலில் அடுக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர்.